Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அரை கப் பாசிப்பருப்பு, ஒன் பை த்ரீ துவரம்பருப்பு, கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட வந்து துவரம்பருப்பு. இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதுக்கு வந்து ஒரே ஒன் பாட் டிஃபன் சாம்பார் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். ரெண்டு கப்பு அளவு தண்ணி விட்டுருக்கேன், பெரிய கப்பு. இந்த ரெண்டு ரெண்டரை கப்பு அளவு, கொஞ்சம் கூட, ஏன்னா நீர்க்க தானே இருக்கும் சாம்பார், தோசை இட்லி டிஃபன் சாம்பார். இந்த சாம்பார் பத்து நிமிஷம் கூட ஆகாது. எல்லாம் ஏற்றிட்டோன்னா அவ்வளோதான். விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி கலக்கி விட்டு சாப்பிட வேண்டியதுதான், அவ்வளோ குடிக்க வேண்டியது.
குடிக்கணும்.
ஆமாம்.
இந்த சாம்பார் அசாமில் அம்மா பண்ணி கொடுத்தா அந்த ஊருக்கார ஆளுக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. கண கிண்ணத்தில் ஊற்றி குடிக்க ஆரம்பிச்சிட்டா எனக்கு கம்யூனிட்டி லஞ்சில்.
இதுக்கு வந்து நம்ம வந்து பொடி போட போகிறோம், சாம்பார் பொடி.
ம்.
அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா.
ஓகே.
எது இதை வதக்கணும் அதை வதக்கணும் அந்த இதெல்லாம் இல்லை. தக்காளி, வெங்காயம், சி இவ்வளோ சை சைஸ் வெங்காயம் ரெண்டு.
ம். ஓகே. ம். தக்காளி.
ஆ தக்காளி வந்து ஒரு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு
ம்.
சின்ன சைஸ். இதில் வந்து நார் ஓடு அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாமே இப்போ செக் பண்ணிட்டேன் நான். இந்த செக் பண்ணது இந்த இருக்குது, அதான் நான் பார்த்து என்னடா நார் இருக்கேன்னு செக் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
நெல்லிக்காய் சைஸ் புளி.
ஆமாம், நெல்லிக்காய் சைஸ் புளி.
அம்மா ஏன் நாரை எடுக்கிறீங்க அதுலேருந்து?
தொண்டையில் குத்தும்பா. புளி கரைக்கும் போதுமே நாரை பார்த்து தான் இது பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து மெனக்கிட்டு இதில் வடிச்சிட்டோம்னா அதில் உள்ள பல்பெல்லாம் வடிகட்டியில் தங்கிடும், அப்புறம் ஒன்றுமே சத்து அதில் இருக்காது.
ம்.
அதனால் புளி கையால் தானே நம்ம வடிகட்டுறோம்.
ம்.
வந்து எத்தனோண்டு நார் தொண்டையில் இது பண்ணாலும் மரண அவஸ்தையாக இருக்கும் தொண்டையில் மாட்டுச்சுன்னா. அதனால தான் நான் ரொம்ப, ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே அவஸ்தைப்பட்டிருக்கோம் அந்த மாதிரி.
ஓ. ம். பார்த்து பார்த்து செஞ்சோம்.
ஆமாம். இந்த ஒன் பாட் டிஃபன் சாம்பாரில் வந்து நிறைய டைப் இருக்குது. வறுத்து அரைச்ச பொடி அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி தேங்காய் அரைச்சி விட்டு வைக்கலாம். இந்த சாம்பார் காலையில் வச்சாலும் திருப்பி சூடு பண்ணலைனாலும் சாயங்காலம் நைட்டு வரைக்கும் பத்திரமா அப்படியே இருக்கும். அதாவது கெடாமல், தண்ணி நம்ம ஏதாவது ஈரத்தோடு இது பண்ணாமல் இது இருந்தோம்னா வேணுங்கிறப்ப விட்டுன்ட்டு நீட்டாக மூடி வச்சிட்டோம்னா ஒன்றுமே ஆகாது.
ம். ம்.
வேணும்னா சாயங்காலம் ஒரு தடவை வேணால் சூடு பண்ணிக்கலாம். மற்றபடி இதை திருப்பி ரீஹீட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
நான் ஒன்று சொல்லவா?
சொல்லு.
சாயங்காலம் இருந்தால் சூடு பண்ணிக்கலாம், அதுக்குள்ளே காலி ஏறும்.
இது வந்து வறுத்தரைச்ச பொடி எல்லாமே இது போடலாம். ஆனால் நான் என்னோட சாம்பார் பொடி தான் போடுறேன்.
ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதுக்கு இப்போவே தாளிச்சிருவோம். லாஸ்ட்டாகவும் தாளிக்கலாம். ஆனால் வெந்தயம் வந்து லாஸ்ட்டாக தாளிக்கணும், சாப்பிடும்போது கசந்து வரும், சிலருக்கு பிடிக்காது. அதனால் ம் அதனால் நம்ம முதல்ல வந்து தாளிச்சிடலாம்.
எனக்கு பிடிக்காது.
ஒரே ஒரு ஸ்பூன், அதாவது டோட்டலாக ஒரே ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம்.
அம்மாவுக்கு எப்போ வெந்தயம் எக்ஸ்ட்ராவாக போடணும்.
வெந்தயம், உளுந்து பருப்பு மேலே தெரிக்காமல் பார்த்து,
ம் ம்
பெருங்காயம் தேவையான அளவு, கறிவேப்பிலை, மனசா கொத்தமல்லி இறக்குனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இதில் ஏற்றிடலாம். ஏற்றிட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இது பேச்சுலர்ஸ் கூட வைக்கலாம் அந்த சாம்பார். மெனக்கிட்டு பருப்பை தனியாக வேக வைக்கணும், அதான் தேவையில்லை. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். பூரிக்கு கூட அது சூப்பராக இருக்கும். பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி, வெண்பொங்கல் எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் தலைகீழ இருக்கும். இப்போ வந்து ஃபைனலாக இதுக்கு உப்பு போட்டுடலாம். சப்போஸ் குக்கர்லாம் விசில் இருந்தால் நாலு விசில் வைங்க, நல்லா குழைவா பருப்பு வந்துடும், ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிடும். சப்போஸ் திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வச்சுட்டு இறக்கிடுங்க, அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படும் போல் இருக்குது. ஒரு நான் இப்போவே அரை கப் அளவு விட்டுறேன். விட்டாச்சு, மூடி வச்சுருவோம். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டாண்டிங் டயத்தில் தான். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு சாம்பார். இது கொதிக்கணும்னா பார்த்தீங்களா, நான் அந்த எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுமே இது கரெக்டாக இருக்குது. வேணும்னா இது திக்காக இருக்குது, நம்ம இன்னும் ஒரு கப்பு தண்ணி விட்டு ஒரே ஒரு கொதி. நான் முதல்ல சொன்னேன் பருப்பு வெந்து திக்காயிரும். ரெண்டு கப்பு தண்ணி வச்சுப்போம். ஆனால் பருப்பு நல்லா கணிசம் இருக்கும்ல, அரை கப்பு தான் ரெண்டும் போட்டிருக்கோம்.
ம்.
இருந்தாலும் இது நல்லா இந்த கொதிச்ச உடனே இதில் கலந்துடலாம், அவ்வளோதான். இது வந்து மூணு லிட்டர் குக்கர். நல்லா அஞ்சு லிட்டர் குக்கரில் வச்சிங்கன்னா நிறைய தண்ணி வச்சே வச்சுருங்க. ஏன்னா இந்த சாம்பார் வந்து நமக்கு நல்லா டைலூட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, பருப்பு நல்லா ஆனால் வெந்துருச்சு பாருங்க.
ம்.
நாலு விசிலில். உப்பு போட்டால் பருப்பு வேகாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. தண்ணி நல்லா கொதிக்கிது பாருங்க. இப்படி கொதித்த தண்ணியை வந்து நம்ம சாம்பாரில் விட்டுட்டு அப்புறம் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சிருச்சுனாலே நம்ம இதை எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெந்நீரை இதில் கலந்துடலாம். இவ்வளோ தண்ணி தேவைப்படுது. நம்ம விட்டோம்னா
ம்.
எந்த உரப்பு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். உப்பு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். கொத்தமல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு மட்டும் கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். நம்ம வெந்நீர் கொஞ்சம் இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
வெந்நீர் கொதிக்க கொதிக்க இதில் கலந்தனால இது வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த யம்மியான இன்ஸ்டன்ட் சாம்பார், ஹோட்டல் சாம்பார் கண்டிப்பாக என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? இது வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தோம்ல, கேழ்வரகு தோசை.
ம்.
டூ டேஸ் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் டூ டேஸ் யூஸ் பண்ணலாம். நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. ஒன்லி உப்பு மட்டும்தான் போட்டு ஃபெர்மெண்டேஷனுக்காக நம்ம இது பண்ணியிருக்கோம். அதனால் தைரியமாக யூஸ் பண்ணலாம். டூ டேஸ் த்ரீ டேஸ் வேண்டாம், டூ டேஸ் அளவாக இது பண்ணி மே மிக்சியில் தான் அரைக்கணும். ஒரு நிமிஷம் நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த சாம்பாரை டேஸ்ட் பண்ணிடுவோம். உண்மையிலே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
ஆக்சுவலாக இதை இப்படி முக்கி சாப்பிடக்கூடாது. இதை இது மேலே விட்டு ஊற வச்சு சாப்பிடணும்.
இப்படியே ஊற்றி சூப்பராக இருக்கும்.